ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்ற தேசிய மாணவர் படையினரின் பேரணியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று கலந்து கொள்கிறார். மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் ஓமன் நாட்டில் இரண்டு நாள் பயணமாக இன்று மஸ்கட் செல்கிறார். நாட்டில் கடந்த ஒன்பது மாதங்களில் சுமார் முப்பத்தி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகள் பெறப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் இன்று முதல் அமலுக்கு வருகிறது. தேசிய டேபிள் டென்னிஸ் சாம்பியன் போட்டியின் ஆடவர் பிரிவில் மனுஷ் ஷாவும் மகளிர் பிரிவில் தியா சிட்டாலேவும் பட்டம் வென்றனர். இனி விரிவான செய்திகள். குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்ற தேசிய மாணவர் படையினரின் பேரணி புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. இதில் பிரதமர் திரு நரேந்திர மோடி கலந்து கொண்டு உரையாற்றவுள்ளார். இளைஞர் சக்தி வளர்ச்சியடைந்த பாரதம் என்பதே இந்த ஆண்டு பேரணியின் மையக் கருத்தாகும். நாட்டின் வளர்ச்சியில் தேசிய மாணவர் படையின் பங்களிப்பை எடுத்துரைக்கும் விதமாக எண்ணூறு மாணவர்கள் பங்கேற்கும் கலாச்சார நிகழ்ச்சிகளும் நடைபெறவுள்ளன. மேலும் பதினெட்டு நட்பு நாடுகளைச் சேர்ந்த நூற்று நாற்பத்து நான்கு மாணவர்களும் இந்த பேரணியில் பங்கேற்கின்றனர். இவர்கள் தவிர எனது இளைய பாரதம் குழுவைச் சேர்ந்த அறுநூற்று ஐம்பது தன்னார்வலர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக இந்த பேரணியில் கலந்து கொள்ளவுள்ளனர். மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் ஓமன் நாட்டில் இரண்டு நாள் பயணமாக இன்று மஸ்கட் செல்கிறார். தமது இந்த பயணத்தின்போது அவர் இந்தியா ஓமன் பதினோராவது கூட்டுக்குழு கூட்டத்தில் பங்கேற்கிறார். ஓமன் நாட்டின் வர்த்தகம் மற்றும் முதலீடுகள் ஊக்குவிப்புத்துறை அமைச்சர் திரு Qais bin Mohammed bin Musa Al யூசுஃபை சந்தித்து இருதரப்பு வர்த்தகம், முதலீடு, உலகளாவிய பொருளாதார சூழல் குறித்தும் அவர் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக வர்த்தக அமைச்சக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் அமைப்பில் இடம்பெற்றுள்ள ஓமன் நாட்டுடன் கடந்த நிதியாண்டில் எட்டு புள்ளி ஒன்பது நான்கு பில்லியன் டாலர் அளவிற்கு வர்த்தகம் நடைபெற்றிருக்கும் நிலையில் திரு பியூஷ் கோயலின் இந்த பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. நாட்டில் கடந்த ஒன்பது மாதங்களில் சுமார் முப்பத்தி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகள் பெறப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பாரத ஸ்டேட் வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையை சுட்டிக்காட்டி நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இதற்கு முந்தைய நிதியாண்டின் இதே காலகட்டத்தில் இருபத்து மூன்று லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகள் வரப்பெற்ற நிலையில் தற்போது முப்பத்து ஒன்பது சதவீதம் அதிக முதலீடுகள் வரப்பெற்றுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதில் தனியார் துறையினர் மட்டும் ஐம்பத்தி ஆறு சதவீதம் அளவிற்கு முதலீடு செய்துள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் முதலீட்டுச் சூழல் மற்றும் வெளி வர்த்தக கடன் போன்றவை கணிசமாக அதிகரித்துள்ளதாகவும் நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது.
நாகாலாந்தில் சுகாதார சேவைகளை மக்களின் வீடுகளுக்கே சென்று வழங்குவதற்கான முதலமைச்சரின் நடமாடும் அறுவை சிகிச்சை அரங்கை அம்மாநில ஆளுநர் திரு இல கணேசன் தொடங்கி வைத்தார். அம்மாநிலத்தின் எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள குக்கிராமங்களில் வசிக்கும் மக்கள் அதிநவீன அறுவை சிகிச்சைகளை பெற்று பயனடையும் வகையில் இந்த நடமாடும் சிகிச்சை சேவை தொடங்கப்பட்டுள்ளது. இதில் கீஹோல் அறுவை சிகிச்சை, அல்ட்ராசவுண்ட், எண்டாஸ்கோபி மற்றும் இரத்த பரிசோதனை வசதிகளும் உள்ளதாக அம்மாநில சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு, தேசிய மஞ்சள் வாரியம் உருவாக்கம், பிரதமரின் சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் வீடுகள் பயன், இளையோருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கென இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு திட்டம், விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு, நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறும் வகையில் தங்கம் மற்றும் வெள்ளிக்கான சுங்கவரி ஆறு சதவீதமாகவும் பிளாட்டினத்திற்கான சுங்கவரி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாகவும் குறைப்பு, உற்பத்தி துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம், கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாக்கம், வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அதிகரிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் இதுவரை பதிமூன்று கோடியே இருபத்தோரு லட்சத்திற்கும் அதிகமானோர் பங்கேற்று புனித நீராடியுள்ளனர். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று மகா கும்பமேளாவில் பங்கேற்று திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடவுள்ளார். மேலும் பூரி மற்றும் துவாரகா சங்கராச்சாரியார்களையும் சாதுக்களையும் அவர் சந்திக்கவுள்ளார். இதனிடையே பிரயாக்ராஜில் கும்பமேளா நடைபெறும் பகுதி இன்று முதல் வாகன போக்குவரத்து இல்லாத பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மௌனி அமாவாசை தினத்தையொட்டி பக்தர்கள் கூட்டம் அதிகரிக்கக்கூடும் என்பதால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக உத்தரப்பிரதேச அரசு தெரிவித்துள்ளது. பக்தர்கள் அளவுக்கு அதிகமாக கூடுவதை தவிர்க்க ஒருங்கிணைந்த கட்டுப்பாட்டு மையம் மூலம் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகா கும்பமேளாவின் போது பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதை ஊக்குவிக்கும் வகையில் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலம் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மகளிர் சுய உதவிக் குழுவினரின் தயாரிப்புகளை காட்சிப்படுத்துவதற்கான அரங்குகளும் அமைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பத்மஸ்ரீ விருது தமக்கு அளிக்கப்பட்டதற்காக மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக தமிழகத்தைச் சேர்ந்த சமையல் கலைஞர் செஃப் தாமோதரன் தெரிவித்துள்ளார். விருது அறிவிக்கப்பட்டது தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்த அவர், இந்த விருதை வாழ்நாள் சாதனையாக கருதுவதாகவும் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
பத்மஸ்ரீ அவார்டு கிடைச்சது எதிர்பார்க்காத ஒண்ணு, வாழ்நாள் சாதனையா வந்து இதை நான் கருதுறேன். இது வரலும் இந்த சமையல் கலைக்கு யாரும் வந்து அங்கீகாரம் சரியா கொடுக்கல. இப்போ வந்து இது சமையல் கலைக்கு அங்கீகாரம் கொடுத்தது வந்து பெரிய விஷயம். அது வந்து ரொம்ப பெருமையா இருந்துச்சு. எங்களுடைய ஷெஃப் ஃபெட்டர்னிட்டிக்கே வந்து ஒரு பெரிய பெருமை இது. நம்மளை அங்கீகரிச்சு சமையல் கலையில இந்த பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்ததுக்கு. ஆக்சுவலா இது ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு விருது ஒண்ணு ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இது மூலியமா மக்களுக்கும் சரி, அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டிக்கும் சரி, ஷெஃப் கம்யூனிட்டியும் நம்ம சொல்ல வேண்டிய இதுதான், சமைக்கும் போது என்ன வேணும், அதாவது நல்ல எண்ணத்தோட சமைக்கிறது, எல்லாருக்கும் நல்லா சாப்பாடு சாப்பிடணும் சமைக்கிறது, அன்பு பாசம் செலுத்தி சமைக்கிறது, இது மூணுத்தையும் அவங்க வேதமா எடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த சாப்பாடு நல்லா வரும்ன்றது ஆணித்தரமான உண்மை. அதுக்கு அவங்க பாடுபட்டு செய்யறது தான் மெயின்.
உத்தரகாண்ட் மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் இன்று முதல் அமலுக்கு வருகிறது. மக்கள் அனைவருக்கும் சம உரிமை கிடைப்பதை உறுதி செய்து சமுதாயத்தில் ஒற்றுமையை ஏற்படுத்தும் விதமாக இந்த சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி தெரிவித்துள்ளார். பொது சிவில் சட்டத்திற்கு கடந்த ஆண்டு மார்ச் பனிரெண்டாம் தேதி குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் அந்த சட்டத்தை அமல்படுத்தும் முதல் மாநிலமாக உத்தரகாண்ட் திகழ்கிறது. இந்தியா அமெரிக்கா இடையேயான இருதரப்பு வர்த்தகம் கடந்த டிசம்பர் மாதத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பல்வேறு புவி அரசியல் நெருக்கடிகளுக்கு இடையேயும் அமெரிக்காவிற்கான இந்தியாவின் வணிக ஏற்றுமதி எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்து ஏழு பில்லியன் டாலர் அளவிற்கு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக உயரதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். மின்னணு சாதனங்களின் ஏற்றுமதி மட்டும் இருபத்தேழு புள்ளி நான்கு சதவீதம் அளவிற்கு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று அமெரிக்காவிலிருந்து பெட்ரோலிய பொருட்கள், நிலக்கரி, மின்சார சாதனங்கள் மற்றும் பிற வகையான கருவிகள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த அதிகாரி கூறியுள்ளார். முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த இறக்குமதி அளவு பத்து சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினருக்கிடையேயான போர் நிறுத்த உடன்படிக்கையை தொடர்ந்து காசா பகுதிக்கு மேலும் முன்னூற்று பத்து ட்ரக்குகளில் நிவாரண உதவிப் பொருட்களை எகிப்து அனுப்பி வைத்துள்ளது. இதில் இருபது ட்ரக்குகளில் எரிபொருட்கள் எடுத்துச் செல்லப்படுகின்றன. போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பிறகு கடந்த ஆறு நாட்களில் இதுவரை நான்காயிரத்து இருநூறுக்கும் அதிகமான ட்ரக்குகளில் காசாவிற்கு நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக மனிதநேய விவகாரங்களுக்கான ஐநா ஒருங்கிணைப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. தேசிய சீனியர் டேபிள் டென்னிஸ் சாம்பியன் போட்டியின் ஆடவர் பிரிவில் மனுஷ் ஷாவும் மகளிர் பிரிவில் தியா சிட்டாலேவும் பட்டம் வென்றனர். சூரத்தில் நேற்று நடைபெற்ற ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் மனுஷ் ஷா பத்து பனிரெண்டு, பதினொன்று ஆறு, பதினொன்று ஆறு, பனிரெண்டு பத்து என்ற செட் கணக்கில் பயஸ் ஜெயினை வென்றார்.
மகளிர் பிரிவில் தியா சிட்டாலே பத்து பனிரெண்டு, எட்டு பதினொன்று, பதிமூன்று பதினொன்று, பனிரெண்டு பத்து, பதினொன்று எட்டு என்ற செட் கணக்கில் ஸ்ரீஜா அகுலாவை வென்றார். கலப்பு இரட்டையர் பிரிவில் ஆகாஷ் பால், பொய்மந்தி பைசியா இணை பட்டம் வென்றது. மகளிர் ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் ஒடிஷா அணி கோப்பையை வென்றது. ராஞ்சியில் நேற்று நடைபெற்ற இறுதியாட்டத்தில் அந்த அணி சூர்மா அணியை இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வென்றது. I S L கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் மும்பை அணி மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் முகமது அணியை வென்றது. புனேயில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சஹஜா யாமலப்பள்ளி பிரதான சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்ற தேசிய மாணவர் படையினரின் பேரணியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று கலந்து கொள்கிறார். மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் ஓமன் நாட்டில் இரண்டு நாள் பயணமாக இன்று மஸ்கட் செல்கிறார். நாட்டில் கடந்த ஒன்பது மாதங்களில் சுமார் முப்பத்தி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகள் பெறப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் இன்று முதல் அமலுக்கு வருகிறது. தேசிய டேபிள் டென்னிஸ் சாம்பியன் போட்டியின் ஆடவர் பிரிவில் மனுஷாவும் மகளிர் பிரிவில் தியா சிட்டாலேவும் பட்டம் வென்றனர். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ I R news Chennai என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.